இனிய மாலை வணக்கம். இன்றைய பதிவில் சிவபுராணத்தின் மூன்றாவது வரியான கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க என்பதன் உட்பொருளை பார்ப்போம். கோகழி என்ற சொல் திருவாவடுதுறை என்னும் சிவதலத்தை குறிக்கும் என்று சிலர் கூறுவதுண்டு. கோ என்ற சொல் ஆ என்ற பசுவை குறிக்கும். கழி என்பதற்கு கழிந்து போவதென்று பொருள். எனவே கோகழி என்பது பசுத்தன்மை அற்று போதல் எனலாம். திருவாவடுதுறை தலபுராணத்தில் நம் இறைவனார் மாணிக்க வாசகருக்கு அங்கேயும் அருள் உபதேசம் செய்துள்ளதாக ஒரு செய்தி குறிப்பிடப்படுகிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க என்பதற்கு திருவாவடுதுறையில் குருவாக வந்தெனக்கு அருள் புரிந்த இறைவனது பதமலர்கள் வாழ்க எனவும் பொருள் கொள்ளலாம். கோ என்ற சொல் மற்றொரு புறம்.